விஜய் ரசிகர்களைப் போல சோசியல் மீடியாவில் மட்டும் கம்பு சுற்றுறதுக்கு யாராலையுமே முடியாது. நேற்று விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்துடைய ஆடியோ லான்ச் வந்து மலேசியாவில் நடந்தது. ஆரம்பத்தில் இருந்தே நிறைய ஃபேக்கான புகைப்படங்களை போட்டு வைரல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பயங்கரமான டிராஃபிக் ஜாம் ஆயிருச்சு அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து இது ஜனநாயகன் படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு வந்த கூட்டம் அப்படின்னு இதையும் ஆடியோ லான்ச் கணக்கில் எழுது அப்படின்னு எழுதிட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய ஏஐ இமேஜஸ், இவ்வளோ கூட்டம் வந்தது அவ்வளோ கூட்டம் வந்தது அப்படின்னு அவங்க அந்த ஃபோட்டோவெல்லாம் வைரல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்று சொல்கிறாங்க, இப்போ தெரியுதா சூப்பர் ஸ்டார்னா யாருன்னு அப்படின்னு. அதுவும் அந்த ஏஐ இமேஜை கீழே போட்டு மேலே வந்து தலைவர் Rajinikanth அவர்களும் கமல்ஹாசன் அவர்களும் அந்த நட்சத்திர கிரிக்கெட் விழாவில் மலேசியாவில் நடந்தபோது அங்கே பங்கேற்றிருந்தாங்களாம். அப்போது வந்து கூட்டமே வரலையாம். அதாவது தலைவர் Rajinikanth உட்பட எல்லா ஆக்டர்ஸுமே அங்கே பங்கேற்றிருந்தாங்க, அதுக்கே கூட்டம் வரல. ஆனால் இங்கே ஒரே ஒரு ஆள் விஜய் அப்படிங்கிற ஆளுக்காக எவ்வளோ கூட்டம் வந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு ஏஐ இமேஜை க்ரியேட் பண்ணி அதை போட்டுட்டு கிடக்குறானுங்க. அது ஏஐ இமேஜின்னாவது இவனுங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியலை. அதாவது இவங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. விஜய் வந்து இத்தனாம் தேதி அங்கே ஆடியோ லான்ச்சுன்னு முன்னாடியே அனௌன்ஸ் பண்ணி இங்கேருந்து ஆட்களை கூட்டிகிட்டு போய் அங்கே உள்ள ஆட்களெல்லாம் பிடிச்சி இவ்வளோ கூட்டத்தை வர வச்சு இவங்க வந்து இந்த விழாவை நடத்துகிறாங்க. பட் தலைவர் Rajinikanth அவர்கள் கபாலி ஷூட்டிங்காக மலேசியா போயிருந்தபோது கூட்டம் எவ்வளோ வந்தது, இத்தனைக்கும் அவர் ஒன்றும் சொல்லி வச்சு கூட்டின கூட்டம் கிடையாது. அவர் ஷூட்டிங்கு போகிறப்போ வர்றப்போ வந்த கூட்டம், அவர் எங்கே போனாலும் அந்த கூட்டம் வந்துட்டு இருந்தது. அந்த ஷூட்டிங் போகிறப்ப வரப்பவே இந்த கூட்டம்னா, அவர் ஒரு விழா நடத்துகிறேன் வாங்க இந்த மாதிரி ஒரு ஆடியோ லான்ச் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா எவ்வளோ கூட்டம் வரும். அதுவும் இவங்கள மாதிரி இங்கேருந்து கூட்டிகிட்டு போன கூட்டம்லாம் கிடையாது. அது அது ஃபுல்லாகவே மலேசிய மக்கள், அங்கே உள்ள ஆட்கள், அங்கே உள்ள தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து தலைவரை பார்க்க வந்த கூட்டம் அது. இவங்க இங்கேருந்து ஒரு மாதம் முன்னாடியே ப்ரமோட் பண்ணி அதுக்கு டிக்கெட்டு இவ்வளோ, த்ரீ ஸ்டார் ஹோட்டலு, மூணு நாள் ஸ்டே, சுற்றி பார்க்கலாம், எல்லா பேக்கேஜும் போட்டு இவங்க கூட்டிகிட்டு போனாங்க. இந்த மாதிரி கூட்டத்தை கூட்டிகிட்டு இவங்க வந்து யார் சூப்பர் ஸ்டார்னு தெரியுதான்னு கேட்குறானுங்க. இவனுக்கிட்ட என்னத்தை சொல்ல, கொஞ்சமாவது மண்டையில் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு நம்ம சொல்கிறது புரியும். அவங்களுக்கு தான் எதுவுமே இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்களே, அப்புறம் எப்படி நம்ம சொல்கிற விஷயம் புரியும். அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் வரையும் கொஞ்சம் இந்த மாதிரி தான் சுற்றிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தெளியும்னு நான் நினைக்கிறேன். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.